கடம்பன் ஆர்யாவின் பலத்த உழைப்பு, பல மாதகால கடின உழைப்பு அனைத்தையும் போட்டு அனைவரும் பாராட்டும் வகையில் ஒரு அரிய படைப்பாக வெளிவந்திருக்கின்றது இந்த கடம்பன். ஆர்யாவின் நண்பர்கள் புடைசூழ இன்றைய தினம் கடம்பன் திரைப்படத்தின் முதல் பார்வை ஃபர்ஸ்ட் லுக் வெளியாகியது. ஃபர்ஸ்ட் லுக்கை பார்த்து அனைவரும் பாராட்டி வருகின்றார்கள். ஹாலிவுட் திரைப்படங்களுக்கு ஒரு விழுக்காடு கூட குறைவில்லாது கேமரா, மேக்கப், லைட்டிங், கிராபிக்ஸ் என்று அனைத்திலும் அற்புதங்களை படைத்திருக்கின்றார்கள் படக்குழுவினர்கள். இந்த ஃபர்ஸ்ட் லுக்கை சூர்யா, விஷால், கார்த்தி மூவரும் சேர்ந்து வெளியிட்டார்கள். இதில் கார்த்தி ஒரு கட்டம் மேலே சென்று ட்விட்டரில் கடின உழைப்புக்கு என் இனிய வாழ்த்துக்கள் என்று கூறினார். அதற்கு ஆர்யா அவர்களும் கடின உழைப்பு என்று கூறியதே மிகவும் சந்தோஷமாக இருக்கின்றது என்று பதில் ட்வீட்டும் அளித்தார். கார்த்தி அவர்கள் ஆயிரத்தில் ஒருவன் படத்துக்காக மூன்று வருட காலமாக எந்தவித படங்களும் செய்யாமல் பொறுமையாக இருந்து அந்த படத்தை வெளியிட்டார். அதே போன்று இப்பொழுது ஆர்யாவும் பல மாத காலங்களாக எந்த படங்களும் செய்யாமல் இந்த கடம்பன் படத்துக்காகவே உழைத்து வருகின்றார். அதை உணர்ந்த கார்த்தி அவர்கள் ஆர்யாவை பாராட்டி மனம் குளிர்ந்தார். இதுபோன்ற சினிமா செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்வதற்கு இந்த சேனலை சப்ஸ்கிரைப் செய்யவும்.